புழல் திரு பி. சேகர் நாடார், திருமதி எஸ். தனசுந்தரி மகள் திருமண விழா. நாள் 8/12/2025 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இடம் மணமகள் இல்லம், பெருமாள்புரம், தூத்துக்குடி மாவட்டம். மணமக்கள் எஸ். ரஞ்சித்குமார், எஸ். ஸ்ரீதேவி ஆகியோரது திருமணம் தூத்துக்குடி மாவட்டம் பெருமாள்புரத்தில் சமுதாய பெரியோர்கள் தலைமையிலும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையிலும் நடக்க இருக்கிறது. டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் சென்னை திருவள்ளூர் ரோடு ரெட்ஹில்ஸில் உள்ள ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்க திருமண மண்டபத்தில் திருமண வரவேற்பு விழா நடக்க இருக்கிறது. வரவேற்பு விழா ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு ஏ. சிற்றம்பல நாடார் தலைமையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி tamilnadu நாடார் பேரவை தலைவர் மனிதநேயர் திருமிகு nrdhanapalan மற்றும் tamilnadu பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரும் சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவருமான திருமிகு எர்ணாவூர் ஏ. நாராயணன், புழல் வட்டார நாடார் உறவின் முறை முன்னாள் தலைவரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ. தர்மராஜ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் Puzhal P. Sekar Nadar, S. Dhanasundari, S. Sitharaman, S. Lakshmi Ammal.
தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய், முக்தார் முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், யூடியூபர் முக்தார் முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், முக்தார் முக்தாரை கைது செய். கைது செய்யும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது. கைது செய்யும் வரை போராட்டம் ஓயாது.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, my india 24/7 சேனலுடைய நெறியாளர் முக்தார் சமீபத்தில் பெருந்தலைவர் kamarajar ஐ பற்றி மிகவும் அவதூறாக, கேவலமாக, உண்மைக்கு புறம்பான பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது வெளியிட்டதிலிருந்து சமுதாய மக்களும் சமுதாய தலைவர்களும் சமுதாய இயக்கங்களைச் சேர்ந்த தலைவர்கள் நிறைய எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறார்கள். ஆங்காங்கே காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதனை முன்னிட்டு இன்று சத்திரிய சான்றோர் படை நிறுவன தலைவர் அண்ணன் ஹரிநாடார் அவர்கள் இன்று கோயம்பேட்டிலே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஒரு 500க்கு மேற்பட்ட சமுதாய மக்கள் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய எதிர்ப்புகளை கோஷங்களாக வெளிப்படுத்தினார்கள். காவல்துறையினர் அவர்களை கைது செய்து இன்று கோயம்பேட்டிலே ஒரு திருமண மண்டபத்தில் வைத்திருக்கிறார்கள்.
Pachaitamilan சார்பாக அண்ணன் ஹரிநாடார் அவர்களை சந்திப்பதற்காக இன்று அந்த திருமண மண்டபத்திற்கு வந்தோம். இன்று ஹரிநாடார் அவர்கள் நம்முடைய இருக்கிறார்கள். அவரிடம் இது பற்றி கேட்போம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன் அண்ணா.
அதாவது நான் சொன்ன மாதிரி தான் முக்தார் வந்து தேவையில்லாத சில கருத்துக்களை பதிவிட்டு நம்ம சமுதாய தலைவரோட தேசிய தலைவர் அவரை வந்து மிகவும் கீழ்த்தரமாக அவதூறாக பேசியிருக்கிறார்.
தேசிய
பல பேர் பல கண்டனங்களை தெரிவித்திருந்தாலும் அண்ணன் நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கீங்க. செய்து இன்னைக்கு வந்து கைதாகி ஒரு மண்டபத்தில் அடக்கி வச்சு கொண்டிருக்கீங்க. அண்ணன் இதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கண்ணே.
இல்லைண்ணா, அதாவது பொதுவாக நாடார் சமுதாயத்தில் வந்து அது மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகை துறையை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, மாற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களோடலாம் வந்து ஒரு நல்ல நன்மதிப்போடு தான் நம்மெல்லாம் பழகிட்டு இருக்கிறோம். நாடார் சமுதாயத்துக்குன்னே பெருமைகள் பல இருக்கு. பல அரசியல் தலைவர்கள் சமுதாய மக்களுக்காக மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்காகவே பாடுபட்டு உயிர் நீத்த தலைவர்கள்லாம் நாடாரில் பெரும்பான்மையாக இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பேரும் புகழும் வாய்ந்த அந்த நாடார் சமூகத்தை பற்றி பேட்டி எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து அவர் முக்தார் அகமதுங்கிறவர் அவருடைய my India 24/7 சேனலில் தான் தோணித்தனமா தனக்கு முன்னாடி வந்து பதில் சொல்ல வந்திருக்கக்கூடியவங்க கிட்ட அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், நம்மளை கேட்க யார் இருக்காங்கிற தான் தோணித்தனமா அவரோட சுய லாபத்துக்காக பெருந்தலைவர் ஐயா காமராஜரை பத்தி அந்த அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த பேட்டியில பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
கண்டிப்பா
அது வந்து நடிகர் விஜய் அவர்கள் தவெக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவரோட கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மத போதகர்கிட்ட அவர் பேட்டி எடுக்கிறாரு. அப்ப அது வந்து அவர் தவெக சார்ந்து இருக்கக்கூடிய கேள்விகளை முன் வச்சிருந்தால் நம்ம எதுவும் பேச போறது இல்லை. அதுல வந்து kamarajar ஐயாவோட வாழ்க்கை வரலாறை கொண்டு வராரு, அவருடைய அரசியல் இதை கொண்டு வராரு. அது அதோட நிப்பாட்டினால் கூட இல்லை, அவர் என்ன பண்றாருன்னா ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்கிறார்.
பேசியிருக்கேன்.
ஏன் அப்படின்னா ஏதோ கலப்பட வியாபாரம் எல்லாம் பண்ணி தான் நம்ம நாடாரெல்லாம் முன்னேறின மாதிரி அவர் பேசினதை வந்து உண்மையிலேயே வன்மையா கண்டிக்கிறோம். உண்மையிலேயே வந்து சட்டப்படி போகணும், நம்ம சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணுங்கிறதுனால நான்லாம் பொறுமையா இருக்கிறேன். என்ன சார்ந்து இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளங்கள், அண்ணன் நான் வந்து முக்தாரை ஏதாச்சும் பண்ணட்டுமா, வீட்டை அடிச்சு நொறுக்கட்டுமா, ஆபீஸ் அடிச்சு நொறுக்கட்டுமா, நம்ம நாடார் சமுதாயத்தை பத்தி பேசியிருக்கிறான், தரக்குறைவா பேசியிருக்கிறான், அவனை விடக்கூடாது, இந்த மாதிரி அவன் பேசினதுனால அவனை விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. நான் அவ்வளவு பேர்கிட்டையும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நம்ம முறையா மனு கொடுப்போம், காவல்துறையை நாடுவோம், நீதிமன்றத்தை நாடுவோம், சட்டப்படி அவருக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுப்போம். நாய் குறைக்கிறதுனால எந்த ஒரு ஆக போறது கிடையாது. இருந்தாலும் நம்ம சமுதாயத்தை பத்தி தரக்குறைவா பேசின அந்த முக்தார் அகமதை நாம சும்மா விட போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இளைஞர் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி
அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப மனசு உடைஞ்சி உடனடியா நம்ம மாண்புமிகு டிஜிபி ஐயா அவங்களுக்கு மெயில் மூலியமா புகார் அனுப்புனது மட்டும் இல்லாம என்னோட கட்சி சார்பா மாவட்ட செயலாளரையும் மாநில பொறுப்பாளர்களையும் நேரில் அனுப்பி ஐயா கிட்ட விவரத்தை சொல்லி மனுவை நேர்லையும் கொடுத்தோம்.
சரி, அவங்க என்ன சொன்னாங்க?
அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உரிய நடவடிக்கையை உடனே நாங்க எடுக்கிறோம், இந்த புகாரை வந்து உடனடியாக வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அனுப்புறோம் அப்படின்னு இருந்தாங்க. நான் உடனே என்ன பண்றேன் அப்படின்னா, வேலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் மெயிலில் நான் போடுறேன், மெயிலையும் போடுறேன்.
ஓகே
அப்புறம் அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு சாரை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணேன். அப்போ அலுவலகத்தில் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி திருவண்ணாமலையில இருக்காங்க, ஸ்பெஷல் டியூட்டிக்கு போயிருக்காங்க அந்த தீபங்கிறதுனால, இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி திரும்ப சாருக்கிட்ட பேச வச்சாங்க. அப்போ நம்ம சாருக்கும் தகவலை சொன்னோம், இந்த மாதிரி மெயில் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத சொன்னோம். அவங்க வாட்ஸ்அப் பார்த்துட்டு எனக்கும் மெசேஜ் போட்டிருக்கிறாங்க.
ஓகே,
மெயில் பார்த்துட்டு உரிய நடவடிக்கை நான் கண்டிப்பாக எடுக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நேற்று தான் கார்த்திகை தீபம் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு அவங்க ஆக்சுவலாக கைது பண்ணணும். இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க.
பண்ணல இல்லை,
அதாவது அந்த முக்தார் அகமது வந்து இந்த யூடியூப் சேனல் மூலியமா பேசினதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் மட்டும் இல்லாம kamarajar ஐயாவோட பக்தர்களை கொந்தளிச்சு போயிருக்காங்க.
கண்டிப்பா
சோசியல் மீடியாக்கள்ல வீடியோவா பதிவு போடுறாங்க, ஆங்காங்க காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க, கமிஷனர் ஆபீஸ்ல புகார் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் வந்து இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் அப்ப உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிதான் நமக்கு வருது. ஒரு ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. உண்மைக்கு புறம்பான ஒரு கருத்தை சோசியல் மீடியாங்கிற பேர்ல, பத்திரிகையாளங்கிற பேர்ல, ஊடகத்துக்காரங்கிற பேர்ல தாண்டோடித்தனமா போடுறான்.
பதிவிடுறாங்க.
அப்ப இதெல்லாம் வந்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கணும், காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்க. அப்ப அரசாங்கம் இது போன்று இந்த மாதிரி பத்திரிகை அல்லது ஊடகத்துறையை வச்சு ஐயா பெருந்தலைவர் ஐயாவோட புகழுக்கு களங்கம் ஏற்படுத்துறதுக்கு இவங்களே திட்டமிடுதாங்களாங்கிற ஐயங்கள் வருது. அப்ப எங்க நாடார் சமுதாயத்தோட வாக்குகள்லாம் வரக்கூடிய 2026 தேர்தலில் ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையில்லையாங்கிற கேள்விகளும் எழத்தான் செய்யுது.
முக்தார் வந்து மிக தரக்குறைவா கேவலமா எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு பேசியிருக்காரு. இவருக்கு பின்னணியில இருந்து யாராவது இவரை இயக்குறாங்களா, இல்லை ஏதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து அவரை புஷ் பண்றாங்களா, இல்லை பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து அவரை இப்படி பேசு அப்படின்னு தூண்டி விடுறாங்களா? நீங்க உங்களுடைய பார்வை என்ன?
அண்ணன், இன்னைக்கு நான் போராட்டத்துல கலந்துக்கிட்டேன். இந்த போராட்டத்தை முன்னெடுத்து பண்ணும்போது குறைஞ்சது ஒரு 30-40 பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி ஊடகத்துறை நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. எந்த ஊடகத்துறை நண்பர்களும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்போட வரல.
சரி,
அப்ப இந்த my India 24/7 அப்படிங்கிற அந்த சேனலை நடத்தக்கூடிய முக்தார் அகமதுக்கு தனிப்பட்ட முறையில துப்பாக்கி ஏந்திய காவலரை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
கண்டிப்பா நியாயமான கேள்வி.
அப்ப இதுல நம்ம புரிஞ்சுக்கிடக்கூடியது என்ன அப்படின்னா, அரசாங்கம் காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து என்ன வேணாலும் அவர் பேசட்டும், அவர் தான் தோணித்தனமா என்ன வேணாலும் பேசட்டும்ங்கிறத ஊக்குவிக்கிறதால தானே நான் பார்க்க முடியும்.
உண்மை உண்மை.
இப்ப எவ்வளவோ பேர் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காங்களா?
இல்லை,
மக்கள் எவ்வளவோ கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடையாது. பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு நல்லபடியா போயிட்டு வர முடிய மாட்டேங்குது, பள்ளிகளுக்கு போயிட்டு வர முடிய மாட்டேங்குது, அதுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை. ஆனா பத்திரிகை நடத்துறேன், யூடியூப் சேனல் நடத்துறேங்கிற ஒரு ஆளுக்கு துப்பாக்கி ஏந்திய காவலர் எதுக்கு? அப்ப அவரு வன்முறையை தூண்டுறாரு, ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கிற விதமா அவர் பேசுறாரு, மத கலவரத்தை ஊக்குவிக்கிற விதமா பேசுறாரு. அப்ப அவர் பாதுகாப்புக்கு போலீஸ் நிப்பாட்டிருக்காங்கிறத நம்ம புரியப்படுறோம். அந்த பேட்டியில பெருந்தலைவர் ஐயா kamarajar ஐயாவை பத்தி கொச்சையா பேசியிருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், தவெக தலைவர் vijay அவர்களை ரொம்ப பச்சை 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 பச்சையா பேசியிருக்கிறாப்புல. நான் என்ன கேட்கிறேன், அவர் பத்திரிகை நடத்துறாரா முக்தார் அகமது, அல்லது யூடியூப் சேனல் நடத்துறாரா? அப்படி இல்லை அப்படின்னா வேற ஏதாவது மாமா வேலை எதுவும் பாக்குறாரான்னு தெரியல. யார் யாரு கூட படுத்து அவருக்கு என்னங்க இருக்கு? இப்ப vijay வந்து முக்தார் அகமதோட வீட்டுல வந்து அவர் பொண்டாட்டியவோ பிள்ளையவோ படுக்கிறது கூப்பிட்டாரா? இல்ல இல்ல, அவரு விருப்பப்பட்டு எவர் கூட படுத்தா vijay படுத்தா இவருக்கு என்ன இருக்கு? கொச்சத்தனமா ஒரு பத்திரிகை ஊடக விரும்ப வேண்டாமா? எவ்வளவோ பத்திரிகைகள் இருக்கு, எவ்வளவோ தொலைக்காட்சிகள் இருக்கு. சினிமாவிலேயே சில நடிகர்கள் நடிகைகளுக்குள்ள ஏதாவது ஒரு சில அந்தரங்க விஷயங்கள் இருந்தா கூட அதை சூசகமா சொல்லுவாங்க, அது கிசு கிசு மாதிரி சொல்லுவாங்க.
கிசு கிசு மாதிரி பேசுவாங்க.
அந்த நடிகையோட பேரும் சொல்ல மாட்டாங்க, நடிகரோட பேரையும் சொல்ல மாட்டாங்க. பச்சையா பேசுறாருங்க, பச்சையா பேசுறாரு. அப்ப இது என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப இத அந்த அந்த பெண்மணி, இப்ப அந்த அவர் சொல்லக்கூடிய அந்த பெண்ணோட மனசு எவ்வளவு காயப்படும்? அதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல, ஊடக தர்மம் கிடையாதுல்ல.
அதெல்லாம் யோசிக்க கண்டிப்பா.
அப்ப தாண்டோணித்தனமா பேசக்கூடிய இந்த முக்தார் அவருடைய வாயை அவர் அடக்கல அப்படின்னா கண்டிப்பாக நாடார் சமுதாயம் அவரோட வாயை அடக்கிறதுக்குள்ள வேலையை சட்ட ரீதியா நாங்க செய்வோம்.
இப்போ அதே மாதிரி சௌத்ரி தேவர் அவர் வந்து முக்தார் பேசுனது சரிதான், அவர் சொன்னதுல என்ன தப்பு, இவருடைய கருத்துக்களை தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பல மேடைகளில் பேசியிருக்காரு, ஏன் கலைஞர் கூட அதை வந்து வலியுறுத்தியிருக்காரு, அதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி முக்தாருக்கு சப்போர்ட் பண்ற விதமாக பேசிட்டு சிறுபான்மையினரை தூண்டி விடுற மாதிரி சில கருத்துக்களையும் பேசுறாரு.
அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் நாடார் சமுதாயத்துக்கும் தேவர் சமுதாயத்திலையும் எல்லாரும் நட்பு பாராட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பழகிக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்காங்க.
இப்ப என் கூடலாம் வந்து வழக்கிலே கூட தேவர் சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. என்னோட தொழில் ரீதியாகவும் சரி, எனக்கு நட்பு ரீதியா எல்லா தேவர் சமுதாயத்திலையும் இருக்கிறேன். ஆனா தேவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் இது போன்ற நீங்க சொல்லக்கூடிய அந்த சௌத்ரி தேவருங்கிற போன்றவங்களை கண்டிக்கணும்.
கண்டிப்பா
kamarajar ஐயாவை பத்தி அவர் முக்தார் பேசுனது எந்த இடத்துல உண்மை? அவர் பேசிட்டாரு, இவர் பேசிட்டாரு, மேடையில பேசிட்டாருங்கிறது வந்து உண்மையாகாது. ஏதாவது அடிப்படை ஆதாரங்கள் இருக்கணும். அடிப்படை ஆதாரம் இல்லாம அப்ப ஹரிநாடார் என்ன சொன்னாலும் ஏத்துக்கிடுவாங்களா? நான் முத்துராமலிங்க தேவரையாவை பத்தி என்ன சொன்னாலும் எடுத்துக்கிடுவாங்களா?
அதை இப்படி பேச
அல்லது நான் இன்னொரு மாற்று சமுதாய தலைவரை பத்தி நான் என்ன சொன்னாலும் எடுத்துக்கிடுவாங்களா?
நம்ம அப்படி பேச மாட்டோம் இல்லையா?
அப்ப ஹரிநாடார் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதை சமூக வலைதளங்கள்ல போட்டாங்கன்னா அவங்க ஏத்துக்கிடுவாங்களா? ஏத்துக்கிட மாட்டாங்க. எங்களை பொறுத்த மட்டும் அடுத்த சமுதாய தலைவர்களையும் மதிக்கணும்னு தான் எங்களுடைய மூதாதையர்கள் நம்மளை சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க.
கண்டிப்பா.
இப்பவுமே அந்த தேசிய தலைவர்னு சொல்லி அவங்க ஒரு படம் எடுத்திருந்தாங்க.
ஆமா,
உண்மையிலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவோட வாழ்க்கை வரலாறு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அவங்க கொண்டு போய் சேர்க்கணும். அதுல ஹரிநாடாருக்கு மாற்று கருத்து கிடையாது. உண்மையிலே நம்ம வாழ்த்துறோம்.
கண்டிப்பா.
ஆனா அதே நேரத்துல அது யாருடைய மனசையும் புண்படுத்தாம அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கணும். ஆனா அதுல நீங்க ஐயாவோட வாழ்க்கை வரலாறு கொண்டு வரீங்க, kamarajar ஐயாவோட கதையை உள்ள கொண்டு வரீங்க, வாழ்க்கையில நடந்த சம்பவம் சொல்றீங்க, kamarajar ஐயாவுக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயா தான் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தாருங்கிற ஒரு இதை சொல்றீங்க, ஐயாவோட தங்கச்சிக்கு அப்ப கல்யாணமே முடியலங்கிற மாதிரி எல்லாம் சினிமாவில காமிக்கிறீங்க. அப்ப எப்படி ஒரு கட்டுக்கதைய யாரோ ஒருத்தங்க சுய லாபத்துக்காக, இப்ப உடனே அவங்க தேவர் சமுதாயத்துல எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குமரி அனந்த ஐயா எழுதிட்டாரு, ஆலடியார் ஐயா புக்கில் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்படி கிடையாது. அவங்கவங்க அவங்கவங்களோட கட்சி சார்ந்து முக்குலத்தோரோட வாக்குகள் வேணுங்கிறதுக்காக
எழுதுறது
தேவரையாவோட பெருமையை எழுதணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கட்டுக்கதையா அவங்க எழுதியிருந்தாங்க.
கண்டிப்பா.
அது எப்படி உண்மையாகும்?
தேவரையா அப்ப வந்து முதுகுளத்தூர்ல ஒரு வட்டார தலைவர், ஒரு வட்டார தலைவரா இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு மாநிலத்தோட தலைவரா இருக்கக்கூடிய ஐயா kamarajar அவர்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி தேர்தல நிக்கிறதுக்கு அவர் வரி ரசீது கட்டி இருந்தா ஹரிநாடார் நான் என்ன கேக்குறேன், அந்த வரி ரசீதை கொடுங்க ஐயான்னு தானே கேக்குறேன்.
இருந்தா தானே கொடுப்பாங்க.
அதை கொடுங்க. மாண்புமிகு உயர் நீதிமன்ற தலைமை நீதியரசர்கள் அதைத்தான் கேக்குறாங்க. நான் அவங்க கிட்ட அதைத்தான் கேக்குறேன். நாளைக்கு கூட அது வருது, வந்ததுக்கு அப்புறம் என்ன முடிவு எடுக்காங்கிறத பாத்துக்குவோமே.
இப்போ அதே மாதிரி அவர் சௌத்ரி தேவர் பேசும்போது முதுகுளத்தூர் அந்த கலவரத்தை ஏற்படுத்தினதே kamarajar தான், அவரால் தான் ஒரு 6 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, அதுக்கு பிறகு ஒரு 16 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான தகவலை வாய் கூசாம சொல்றாங்க.
அண்ணன், அதாவது தேவரையாவை பத்தியுமே பலரும் பல கருத்துக்களை இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு சமுதாய பிரதிநிதியா இருக்கக்கூடிய நான் வந்து பொதுத்தளத்துல பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப அவங்க kamarajar ஐயாவை கொச்சப்படுத்துறாங்க. ஒரு சில படங்கள்ல எல்லாம் வந்து kamarajar ஐயா தரையில உட்காந்துருக்கிற மாதிரியும் முத்துராமலிங்க தேவர் சேர்ல உட்காந்துருக்கிற மாதிரி எல்லாம் வந்து சும்மா நமக்கு சோசியல் மீடியாக்கள் அதுல அவங்களுக்கு என்னங்க பெருமை இருக்கு?
என்ன இருக்கு அதுல?
அது என்ன பெருமை இருக்கு?
அசிங்கம் தான் அது.
அவன் அதாவது தேவரையா உயிரோடு இருந்தாருன்னா செருப்பால் அடிச்சிருப்பாரு. இப்படிப்பட்டவங்க செருப்பால் அடிச்சிருவார்.
கண்டிப்பா
உண்மையிலேயே கீழ்த்தரமா, அதாவது தேவரையாவோட பெருமையை நீங்க சொல்லுங்க, அவர் பண்ணிருக்கக்கூடிய எவ்வளவோ நல்ல விஷயங்களை நீங்க எடுத்து சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு நீங்க kamarajar ஐயாவோட வாழ்க்கை வரலாற்றுக்குள்ள வந்துகிட்டு இல்லாத பொல்லாத கட்டுக்கதையை கொண்டு வந்துகிட்டு சொல்லும் போது அதை நாங்க கேட்கத்தானே செய்வோம்.
கண்டிப்பா.
பெருந்தலைவருக்கு ஒரு களங்கம் ஏற்படுதுங்கிற மாதிரி இருந்தா இந்த ஹரிநடாரா இருந்தாலும் சரி, நாடார் சமுதாயமும் என்னைக்கும் நாங்க கேட்கத்தான் செய்வோம்.
சரி, ரொம்ப சந்தோஷம். கடைசியாக ஒரு கேள்விண்ணே, இப்போ முக்தார் அகமதுலாம் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கீங்க. நடத்தி காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு ஒரு மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்கீங்க. இவர் இன்னும் 2 நாள் வரைக்கும் அவர் கைது செய்யப்படலைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அரசாங்கம் அவர் கைது பண்ணாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அடுத்த கட்டமா உங்களுடைய போராட்டம் எந்த லெவல்ல இருக்கும்?
நம்ம தமிழக மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவங்களோட வீடை முற்றுகையிடக்கூடிய ஒரு போராட்டமா ஆல்ரெடி பேட்டியே கொடுத்துருக்கிறேன்.
சரி,
அந்த இதை முன்னெடுத்து நாடார் அணிதிரண்டு செல்ல வேண்டியதுதானே, அதனால தப்பு இல்லையே. எங்களுக்கு நியாயத்தை கொடுங்க. அவரையே நீங்க உங்க வீட்டுல ஒளிச்சு வைக்கிறீங்க.
கண்டிப்பா
முக்தாரையே ஒளிச்சு, திமுக அரசுக்கு முக்தாரை ஒளிச்சு வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஹரிநாடார் இன்னைக்கு வேற ஒரு சமுதாய தலைவரையோ ஒரு மத தலைவரையோ ஒரு பொதுத்தளத்துல தவறுதலா பேசினா இந்த திராவிட மாடல் அரசு என்ன பண்ணிருக்கும்? ஹரிநாடாரை கைது பண்ணிருக்குமா, பண்ணிருக்காதா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப முக்தாருக்கு ஒரு நியாயம், ஹரிநாடாருக்கு ஒரு நியாயமா?
முக்தாரோட வீடை முற்றுகையிடுறதுக்கும் வேலூர்ல போய் அவரோட அலுவலகத்தை முற்றுகையிடுறதுக்குமான வேலைகளையும் நாங்க ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
சரி
தமிழக அரசு காலம் தாழ்த்தாம காவல்துறை இன்னைக்கே கைது செய்யணும். அதான் எங்களோட கோரிக்கையா இருக்கு.
சரி, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி
உங்களுடைய பேச்சு ரொம்ப ஆவேசமாக இருந்துச்சு. அதாவது ஒரு தலைவர், அதுவும் தேசிய தலைவரை வந்து ஒருத்தர் இப்படி பேசிட்டாருங்கிறது போது எல்லாத்துக்கும் ஒரு வேகம் இருக்குது. ஆனால் உண்மையிலே உங்கள் பேச்சில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேகம் இருந்துச்சு. ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி நன்றி.
சரி, thank you.